வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் காலை நேரத்தில் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு, ஏன் சரிஞ்சிருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவும், எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது ரூபாய் இருபது பைசாவாக இருக்க விலை. பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பதா. நீங்கள் ஒரு கிராமுக்கு பத்து பைசா, ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் சிறு சரிவில் காணப்பட்டாலும் இது மேலும் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி எழுபத்தி நான்கு ரூபாயாகும். எட்டு கிராமோட விலை எண்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாவாக காணப்படுற விலை. பத்து கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து எழுநூற்றி நாற்பது ரூபாயாக காணப்படுது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், எட்டு கிராமுக்கு எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நான்காகவும், எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி இரண்டாயிரத்து முந்நூற்றி நாற்பது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், எட்டு கிராமுக்கு எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷன்.